நீ இன்னைக்கு மேய்ச்சலுக்கு வரப்போகிற கூடவே தெரியும், உங்கள் அம்மா கூடவே தெரியும். ஓடு நாய் வரப்போகுது, இப்படி நாய் வரப்போகுது. இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக பிறந்த சில மாதங்களே ஆன நம்ம மொழிக்குட்டி பய உள்ள இன்னைக்கு மேய்ச்சலுக்கு வந்துருச்சு. சரி, என்னோட பேர் வைரம், எல்லாருக்கும் வணக்கம். கட்ட கட்ட கட்டன்னு ஆரம்பிப்போமா? உங்கள் அம்மா எங்கே இருக்கா? ஏ ஆத்தே, உங்கள் அம்மா குட்டியம்மா எங்கே விட்டு போயிட்டாளா? ஏ ஆத்தே, ஏறி தின்னு இந்தா தின்றாங்க வருவீங்க, எப்படி தின்றாங்க வரு. அதான் நாட்டுக்கிறவில இல்லை. இந்தா இதை ஒன்றை பார்த்துட்டாளா பழகிடுவா. இந்தா இந்தா மேலே ஆடுது பாரு, என்ன ஆடுதுன்னு பாரு. நேரா எங்கே ரேர் ரேர் ஒரு அத்தை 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 போட்டு அமைக்க போடாங்க. தள்ளிக்கா வேறியா முட்டுப்பிடி, அவன் மோசமானவன் முட்டுப்பிடியா ஓடியா. கரெக்டாக 2 மாதம் இன்னும் 10 நாள் கிட்ட ஆகுதுங்க. வேறு வழியில் நானும் பார்த்தேன், மேய்ச்சலுக்கு வீட்லேயும் இற இல்லை. அதனால் பற்றிக்கு வருவோம். என்ன மழை பெய்யும்போது கொஞ்சம் நினச்சினா தான் சிரமம். அதுதான் என்ன பண்ண போகிறேன்னு தெரில. இருந்தாலும் இப்போதைக்கு நல்லா இறக்கடிச்சிட்டா, அதனால் பிரச்சனை. எங்கே உங்கள் அம்மா தெரியா? மம்மி பிஸியாக இருப்பாளடி, காணமே அவளை. அப்படி சொல்லி விட்றியா அவளுக்கு எப்படி திங்கிறா அப்படி பார்த்து கற்றுக்க. அந்த பூ பூவை கடி. இந்த மாதிரி கோரப்புல்லாம் பார்த்ததில்ல, இப்போ தான் முதல்ல கோரப்பூவே கடிக்கிறா. இதான் கோரப்புள்ளடி, இதை தான் தின்னணும் நம்மளுக்கு, இதான் டெய்லி உணவு. மண்டே மண்டே ஆட்டுறா அவர். ஹாய் மைக்கிலே, உமிச்சா தனியாக குடிக்காதீங்க, பழைய தண்ணி ரொம்ப வரும் கலங்கி போச்சு. இந்த தண்ணிலாம் குடிக்கக்கூடாது. வீட்டில் குடிட்டான்டா, அந்த பூமிச்சி குடித்தா இப்போ குடிக்க அவன் அப்படியே நம்ம அம்மா தனியாக குடிச்சு பழகிறேன். ரொம்ப நாளாச்சா அந்த இடத்துக்கு வந்து நல்லா எக்கு போட்டு திங்கிற அளவுக்கு அவன் ரெண்டு சொல்லி பாரு டான்ஸ் ஆடுறான். இங்கிட்டு போடுறான் அங்கிட்டு போடுறான், டிங்கி டிங்கி டிங்கிட்டு வரும், இங்கிட்டு அங்கிட்டு ஓடுறான். அவ்வளோதானா? எக்கு போடுறதுக்கு அளவுலாம் இருந்தா இதில் கிடக்க நிறையா. ரெண்டு பேரும் பாருங்க என்ன பண்ணுறேன், இப்போ பின்னாடியே திருறா. ஏ மூலிப்பை உள்ள இங்கே ஒரு அவ கூட திருறா. அவள் தான் அவன் ஃப்ரெண்டா? அவன் ஃப்ரெண்டு அவளா? ஒரு கோரப்புள்ள கடிக்க பரவாயில்ல, கிட்ட கடிச்சிட்டா தண்ணியை குடிச்சு பழகிட்டானா பொழைச்சிக்கிருவா. வா போவா. கிட்ட போனான்னு தெரில, கூடவே இருந்தா நம்ம மூலி சின்ன மூலி இந்தா அங்கிட்டு திருறா, அந்த முள்ளுக்குள்ளே தனியாக திருறா. இவங்க அம்மா ஒருத்தி கண்டுக்கிறவே இல்லை, அவார்டு தனியாக பிள்ளை வீட்டில் இருக்க நினச்சிட்டா போல கண்டுக்கிறவே இல்லைங்க. அவார்டு மேய்ச்சிக்கிருக்கா, அவள் கத்திக்கிருக்கா அம்மாவை காணாண்டு. அடே உங்கள் அம்மாவை கண்டுபிடிச்சியா? கண்டுபிடிக்கலையா? என்ன கண்டுபிடிக்கலையா? என்ன செந்துட்டி கடிச்சு விச்சா? அதான் அந்த வாயை வாயை கடிக்கிறா. ஆமாம் செந்துட்டி கடி ஒரு பிடிக்க அடிக்கிறா. ஒரு செந்துட்டி எங்கிட்டு தின்ட்ட செந்துட்டியை கடிச்சு விட்டா. ஏத்தே உங்கள் அம்மா என்ன வரலையாடி, எங்கள் கடிக்கிறா. இரு நில்றி நில்றி நில் நில், இங்கே வா இங்கே வா இங்கே வா. ஆஹா முள்ள கொத்த விட்டுட்டா. இங்கே ஓடுற ஓட்டத்துக்கு நான் நினச்சேன். இந்தா இந்தா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எடுப்போம். நல்லா கொத்த விட்டுட்டாங்க. இரு வர முட்டாதான் முட்டா முட்டா விட்றா கச்சம்மா தாச்சு போ, அவ்வளோதான். ஓடு இந்த நட வருவா வருவா அவங்க அம்மா. செம்பரி ஆடு வர வருது. பசங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும் தான் வந்துருச்சு. நீங்கள் எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டாங்க. எல்லாம் கூப்பிடு அம்மா, கூப்பிடு கூப்பிடு. பார்த்துட்டியா ஒரு வழியா? பா பா ஓடியா ஓடியா ஓடியா. தற்காவா எங்கே நிற்கிறா அவர் சின்ன வளர்ச்சி மகளே. மே என்ன செம்பரி ஆடு கூட பேசிக்கிட்டே வரையா? காலு அந்த முள் இடத்துல வலிக்குது. எருக்கலம்பால் இன்னும் அடிக்கலை வேற. மண்ணானே காலியாக போச்சு. எருக்கலம்பால் அடிக்கணும்னு என்னால் மறந்துட்டேன் பையன் உள்ளையா. இன்னைக்கு காலையிலே மறந்துட்டேன். அடிப்போம் என்ன செம்பரி ஆடெல்லாம் இன்றைக்கி எங்கிட்டு வந்து எங்கிட்டு போக போகிறாங்கன்னா, எங்கிட்ட ஒரு சேப்பு சோளம் காடு பக்கத்தில் இருந்துச்சுல்ல, அது கருது அறுத்துட்டாங்க. இன்னும் அடுத்து எல்லாமே அங்கே தான் மேய்ப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 நாள் தாங்க மேய்ச்சல் இருக்கும். அந்த கட்டைக்குள்ளே நான் வெள்ளாடு எப்படி மேயுன்னு தெரில. அந்த கட்டைக்குள்ளே அங்கிட்டு இங்கிட்டு ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். போயிட்டு வந்து விட்டு பார்ப்போம். ஏன்னா நல்லா அங்கிட்டு நல்லா இதாக புதர் கிடக்கு. என்ன ஸ்கைபாலு நம்மளும் என்ன அந்த சேப்பு சோளத்தை காட்டுக்கு போவோமா? அங்கிட்டு நல்லா புதர் கிடக்குங்க. புதரில் விடலாம். அங்கிட்டு நெல் அறுத்துட்டாங்க, அந்த நெல் வளைஞ்சிட்டு போம்மா. பார்க்குறா அவர் என்ன அவன் நம்ம ஓனர் யாருக்கிட்ட பேசுறியான்னு பார்க்குறேன்னா உங்கள் மம்மி, எங்கள் மம்மியை ஓனர் தான் மறந்துட்டா. ரெண்டு பேரும் மறந்துட்டா. நீங்கள் ரெண்டு பேர் தாண்டி நீங்கள் ஒன்றா இருப்பீங்க. உங்கள் மம்மி எங்கே இருக்கான்னு தெரியலையே, போயிட்டாளா? ஏண்டா அதான் நான் வார்த்தையன் போயிட்டான். பயவுள்ள ஏன் சரியாக மேய மாட்டேன் படுத்து படுத்து இருக்கான்னு பார்த்தா இவன் என்கிட்ட அந்த உதடுக்கு நேராக எங்கள் அவன் இந்தா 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 உதடு வீங்கியிருக்கா, இந்த இதில் நேராக கரெக்டாக என்ன முள்ளை குத்த விட்டுருக்கேன். அந்த தெரியுதா, அதில் ரத்தம் வந்திருக்கு பயவுள்ள. அதனால் மேய முள்ளை குத்துது போல். கொஞ்சம் புண்ணு ரத்தமாக சலமாக கட்டியிருந்துச்சி. இப்போ அந்த என்கிட்ட முள் குத்தி உடஞ்சிருக்கும் போல் கொஞ்சம் புண்ணாக போச்சு. நானே இன்னைக்கு காலையில் தான் பார்த்தேன். இந்த மஞ்சள் போடணும் பார்த்தியா, நல்லா வீங்கி போச்சு. என்னென்னா நாட்டுக்கோரில் முள்ளை எக்கு போட்டேன்னா அது கொஞ்சம் குத்து வலிக்கும். அதனால தான் பையன் சரியாக மேய மாட்டேன். இந்த குட்டியம்மா வேறு அந்த சின்ன குட்டியை மொழி குட்டியை உள்ளே உள்ள கூட்டி போயிட்டா. நல்லா புதருக்குள்ளே கூட்டி போயிருக்கா. வந்த அன்னைக்கே பையில புதருக்குள்ளே எங்கிட்ட போட்டு இழுத்து கொள்றா. அதெல்லாம் சரியான புதர் வேற. வா வா குட்டியம்மா அங்கிட்டு வா, ஓடி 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 ஓடி, இந்தா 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 எங்கே இருக்க? இந்த வர்றா வர்றா வர்றா. செத்துட்டி செத்துட்டி அரிச்சிச்சு. அதான் கத்துறா. ஒரு அரிக்கி வாய் உள்ளிக்கு அதான் கத்துறா. ஐயா ஐயான்றா. என்ன செந்துட்டி அரிக்குதா அந்த பக்கம்? யாத்து ஓடு ஓடு ஓடு, கிட்ட வராது, என்ன வயசு கிடக்கு, ஓடு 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 ஓடு, போய் பாடு. இதெல்லாம் படுத்துருக்காங்க, ஓடு பாடு. வாரு அரிக்குது பாய் உள்ளிக்கு. எங்கிட்ட கிட்ட இது கை காலெல்லாம் பிடிச்சி அரிக்கிறேன். நின்றா கத்துது. உங்கள் அம்மா வரமாட்டா. உங்கள் அம்மாலாம் உள்ளே போ, நல்லா வரா பாரு. குட்டியம்மா குட்டியம்மா உன் புள்ள கத்துறா பாரு குட்டியம்மா. அது உறக்கத்தை பாரு. இப்பயே 12 மணிக்கு வந்து நீங்கள் சரியாக மேயெல்லாம் அதுக்குள்ளே தூக்கம் வந்துருச்சு. என்ன எப்படி இருக்குது நம்ம கம்மாயே? இனிமேல் தான் ஸ்கூலு, டெய்லியும் பாடம் படிக்க வந்துடுறேன். வர அக்கா எத்தனை அக்கா இருக்கா? அக்கா, சித்தி, அதுக்கப்புறம் பெரியம்மா, மாமைங்க நிறையா இருக்காங்க. அப்புறம் வேறு யார்? உங்கள் அப்பே மூலி இருக்கான். உங்கள் அப்பே மூலி இருந்தா அங்கிட்டு இருப்பியா, அங்கிட்ட இருப்பியா? உங்கள் பாட்டி இருக்குது, பலூன் பாட்டி. அதுக்கப்புறம் யார்? நம்ம கொள்ளு பாட்டி ஸ்கைபாலு. அவங்ககிட்ட கூட சேர்ந்துடாத, அப்புறம் நீ அதே மாதிரி ஆயிடுவ. வாங்க போவான். ஒரு அத்தையை கருவச்சு போலே. என்ன கள்ளக்காட்டு காவல் காத்து வலை நைட்டெல்லாம் காவல் காத்துக்கிட்டியா? இந்திரி வா போ, ஓடி ஓடியா வயக்காடு போவோம். இன்னைக்கு வயக்காடு தங்க நம்ம போனாங்க. இப்போ எல்லாம் சோளக்கருதெல்லாம் யாரும் அந்த அளவுக்கு கையிலே அறுக்கிறது ஆள் கிடைக்க மாட்டேன், யாரும் வரமாட்டாங்க. அதனால் மிஷினில் தான் அந்த நெல்லில் இருக்கிற மிஷினில் தான் எல்லாமே அறுக்கிறாங்க. அதில் விடுபட்ட கருதை அப்படியே அடுத்த நாள் பிறக்குவாங்க. இப்போ பிறக்கிற சத்தம் கேட்குது, பிறக்கிறாங்க. பிறக்கின பின்னாடி நம்ம ஆடு மாடு மேய்க்க முடியாது, அது வரைக்கும் விட மாட்டாங்க. எப்படியும் பறக்க முடிச்சோட மதியத்துக்கு மேலே பிறப்பாங்க. என்ன செம்மறி ஆடு போயிடுச்சு, நம்ம அதுக்கு பின்னாடி போவோம். பின்னாடி கடமாடு சத்தம் கேட்குது. எல்லோரும் இன்றைக்கி அங்கிட்டு தான் வருவாங்க நினைக்கிறேன். நம்ம விட்டு பார்ப்போம். பசங்க இன்ன வரைக்கும் நானும் சேப்பு சோளத்தில் விட்டதில்லை, போய் விட்டு பார்ப்போம். அப்படி இல்லாட்டினா நம்ம அந்த பக்கத்தில் இருக்க புதரில் விடுவோம். நான் வரலாம்டா கரெக்டாக நல்லா படுங்க. வாரு நல்லா மூலிகை அப்படியே அங்கிட்டு திரும்பி படுத்திருக்கா. அவங்க பாட்டி நல்லா காவல் இருக்காங்க. படிங்க அம்மாத்தாலும் பேத்தி நல்லா படுங்க. நான் போகிறேன். பழுனே விட்டு போகிறேன். பழுனே பலூன் பாய்ஸ் பாடு அசப்படு. அங்கே நண்டு இருக்கா. வாங்க போவோம், நம்ம போய் தண்ணிக்கு வேறு ஓடுவோம். ஓடியா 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 முட்டி புறா ஆளுக்காங்க. வா பின்னாடியே வா. உன் பலூன் பாட்டி கூடியா பலூனே கூட்டி போவோம்ல. வா ஓடியா, முட்டா விடு, கச்சா மலை விடுறி. ஓடி ஓடியாம்பா ஓடு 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 ஓடு. ஆ போ, தண்ணி குடி. தண்ணி அவங்க அம்மா அங்கிட்டு இருக்கு. உங்கள் அம்மா அங்கிட்டு இருக்கா. வா உங்கள் அம்மா தேடி ஓடு, பின்னாடியே போடு.
போ, அதில் கத்திக்கிட்டே போ. ஓடு, அவள் இருப்பா. நீ எங்கடி போன? எங்கிட்டு வந்த? உமச்சி மகளே, உமச்சி மகளே, காதை பாரு, நல்லா பெண் குயின் எனக்கு காதை வச்சிருக்கேன். எங்கே உன் தம்பியை காணா? எங்கிட்டு இருக்க குட்டிமா மகளே? எங்கே இருக்க? வா. எங்கிட்ட ஒரு காலை புதற்குள்ளே இருக்காளே. எந்திரிச்சு வெளியே வா, உள்ள சுற்றிலேருந்து வா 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 வா. ஓடி, அவங்க அம்மா வந்துட்டா. வெளியே அந்த இருக்கா, உங்க அம்மா அங்கே இருக்கா. ஓடு ஓடு, தண்ணியாக குடி போ. இப்போ ஏதாவது தண்ணி கம்மாயில் குடினா கேட்குறாங்களா? பாதி பேர் தான் வந்திருக்கு. நண்டு ஸ்கை ஃபாலை காணோம். பார்த்து போ. ஹா ஹா, பொறுமையா அப்படி தண்ணி கிடக்கு. போங்க போங்க, தண்ணியை குடி. வா வா வா. இன்னும் பாதி ஆடை காணோமே, எங்கிட்டு போனாங்க தெரில. குடி குடி. ஹோ ஹோ வா. தண்ணி குடிச்சுனே நடங்க. போங்க, அப்படி சுற்றி போங்க, ஓரத்துலேயே போ. பழுவுனே என்ன தண்ணி குடிச்சிருக்கேன் நீ? பாதி வேறு தாண்டா இருக்கீங்க, பாதி வேறு எங்கடா போனீங்க? எங்கிட்டு போச்சுன்னு தெரியலையே பாதி ஆடு. ஏறு மேலே பார்த்து ஏறு, இந்த பக்கம் போ. இதான் ஷார்ட்கட். ஏறு ஏறு மேலே, அவ்வளோதான் ஏறிக்க. இங்கிட்ட இருந்து போனேன் நான் ஷார்ட்கட் தான். இறங்க, அப்படியே இறங்க. இந்த போகிறோம். அவர் நல்லா பாதை டிசைன் டிசைனாக கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்கப்பா. ஒரு வழியாக வெளியே வந்தாச்சு. ஹா ஹா. கருவாச்சி கச்சா கச்சா மாங்க தனா விட்டு ஸ்கைஃபால் புள்ள ஊமச்சி ஸ்கைஃபாலை தான் காணோம். போய் தண்ணி குடி போ. இந்த சுடு தண்ணி தான் குடிக்க போகுது. நல்லா அந்த கிணத்தண்ணி நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. இந்த தண்ணி தான் குடிக்க போகிறாங்க. செம்மறி ஆடு எல்லாம் இப்போ தான் நேராக அந்த வயக்காடுக்கு போகுது. சோளம் அறுத்த காடுக்கு தான் போகிறாங்க. பிறக்கிட்டாங்க நினைக்கிற விடுபட்ட கருதை. நம்மளும் போய் விட்டு பார்ப்போம். அந்த சுற்றி இருக்க நம்ம கருதில் நிற்க மாட்டாங்க. அந்த முள்ளுக்குள்ளே நல்லா புதர் கொடி கொடியாக இருக்குது. நேரம் போய் வெயிலுக்குள்ளே விடுவோம். வேறு வழி நிலக்குள்ளே மேயட்டும். இன்றைக்கி இப்போ இல்லை, ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே அழிஞ்சிரும் அந்த காடு. நம்மளும் போய் அதுக்குள்ளே மேய்ச்சிட வேண்டிதான். ஒரு அரை வயிறு மேய்ச்சாலே போதும். இன்னும் கருது பிறக்கல போல். ஏன்னா செம்பிளி ஆடு உள்ளே போல் கருது பிறக்கல. நம்ம கிட்ட விடுவோம். ஹா ஹா. நெல் நின்று போங்க. வா, இப்படி திரும்ப திரும்ப. இன்னும் பிறக்கல, திரும்புங்க. திரும்ப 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 திரும்ப. இன்னும் கருது பிறக்கலையா? பிறக்கிட்டாங்களான்னு தெரியல. ஆமாம், கருது கிடக்கு. இந்த கிடக்கா கருது சேப்பு சேப்பா. இன்னும் கருது பிறக்காமத்தே இருக்குது. இப்போ தான் பிறக்கிட்டே இருக்காங்க. கருது இப்போ தான் பிறகிருக்காங்க. நிறையா கருது கிடக்குங்க. செம்பிளியாடெல்லாம் அந்த பக்கம் போயிடுச்சு. அங்கிட்டு நெல் அறுத்து வைக்க கட்டிக்கிருக்காங்க அந்த பக்கம். அங்கிட்டு நம்ம அங்கிட்டு வேணால் போகலாம். ஆனால் வர்றாங்களான்னு தெரியல. நிழலில் படுத்துக்கிட்டு இருக்காங்களே, படுக்கிறாங்க. வெயில் தாங்க முடியல எல்லாத்துக்கும். நல்லா வேட்டா கிடக்கு. கருது பிறக்கிட்டாங்க. போய் அங்கிட்டு போய் விட்டு பார்ப்போம் கொஞ்ச நேரம். ஓடு ஓடு, மஞ்சள் தேப்ப திருங்க திருங்க. ஓடு. வா ஸ்கைபாலே, நல்லா வேட்டா இருக்குது. நீ எல்லாம் கருது கருது தும்ப, நீ எல்லாம் ஸ்பெஷலிஸ்ட்டு. வா, நிறையா கருது கிடக்கு. அதெல்லாம் பிறக்கி பிறக்கி தின்னு. ஆனால் நிற்கிறாங்களா என்னன்னு தெரில. உள்ளே போ, உள்ளே போ, நேராக உள்ளே போ. டைனோசர் உள்ளே கூட்டு போ. போடா, கருது கருது இருந்தால் பிறக்கடா, போங்கடா. உள்ளே போ, உள்ளே போ. வா வா, ஓடியா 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 ஓடியா. வா வா வா, நேராக உள்ளே போ. ஓடு ஓடு. ஹா ஹா வா. ஓடு ஓடு ஓடு. ஹா ஹா ஹா. டா டா டா. ஹா ஹா. வலது காலை இட்டு வைப்போம். வா வா வா. உள்ளே போங்கடா. எங்கடா வராங்க? திரும்ப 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 திரும்ப. ஓரத்தில் சோகை சோகை கடிங்க. திரும்ப ஓரத்தில் கடிங்க. நிறையா இருக்குது. ஏய், எங்கே இருக்குது? ரெண்டு மூணு கருதை பறக்க வாங்கலாம். கீழே பிறந்ததை நடந்துக்கிட்டே இருக்கீங்க. வெள்ளாடு மேய மாட்டாங்க. எனக்கு நல்லா தெரிஞ்சு வச்சு சோகை சோகை கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சோகையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஹா ஹா ஓடா ஓடை. ஹா ஹா. ஒரு பொறு மே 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 மே. ரொம்ப நேரம் இதுலேயே மேய்ச்சாச்சு. ஆனால் அவங்க உள்ளே மேயல. செம்மறியாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு தண்ணிக்கு விட போகிறாங்க. நம்ம அதுக்குள்ளே ஒரு ரவுண்டு இந்த கொடியெல்லாம் கடிச்சாங்க. நம்ம தண்ணி தாங்க ரொம்ப கஷ்டம், தண்ணி இல்லாமல் கிடக்காங்க. அப்படியா பா பா போதும், கொஞ்ச நேரம் கொடியை கடிச்சது ரொம்ப நேரம் கடிச்சாங்க. செம்பிளாடு நல்லா உள்ளே ஏற மாட்டேன்ட்டாங்க, அதனால் கொடியிலே கடிச்சாங்க. கொஞ்ச நேரம் வெளியே ரவுண்டு கருதை பறக்க விடுவோம். களவாணி ஸ்கைஃபால் என்ன அட்டி சோளத்துக்கு நிறையா பிறகிட்டாங்க அவார்டுக்கு. இந்த சோளம் கிடக்குங்க, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அந்த மிஞ்சி போட்ட சக்கை சோளை எல்லாம் கிடக்கு. இந்த கிடக்கு ஒரு இந்த ஸ்கைஃபால் இங்கே ஒரு இது வந்து அடித்தது. இது சோளம் தான் கிடக்கு. இங்கே பாரு, நல்லா அடிப்பா. நீலாம் ஸ்பெஷலிஸ்ட்டு. எங்கிட்ட செமிச்சு தலைப்புற வாரு திண்டு அப்படியே ஓப்பனையாக தண்ணி தவிக்குதா அப்படியே வெறுத்துட்டான். எல்லாம் புதுசாக இருக்கா, போய் மேய்டி. இந்த பக்கம் நேராக ஓடு, அப்படியே நேராக போ, உள்ளே போ. பாரு எங்கிட்டு இருக்கா உங்கள் அம்மா, எங்கிட்டு இருக்கா? உங்க அம்மாலாம் கண்டுபிடிக்க முடியாது. ஓடு பின்னாடி ஓடு, நடந்து போய்கிட்டே இரு. ஓடு. அப்படியே தப்பு. கட்டை மோசமான கட்டை, காலில் குத்துங்க. எல்லாம் கட்டை கால் குத்துச்சு, அவ்வளோதான். இருக்குதுல இந்த சோள கட்டை தாங்க காலில் குத்துச்சு, அவ்வளோதான். ஒரு மாதம் வரைக்கும் அப்படித்தான் பேஷண்ட் ஆக்கி விட்டுரும். என்னடா நல்லா வேட்டையா நிற்கே, நல்லா உள்ளே கூடி இருக்கு. நல்லா டைனோசர்லாம் உள்ளே போய் நின்றுவா அப்பாந்துட்டு இருக்க ஒரு அரை மணி நேரம். செம்பிளாடு மேய்துனால பயவில்லைங்க வைங்க. செம்பிளாடுக்கு அந்த வெறிச்சிக்கிட்டே இருக்கால, அங்கிட்டு ஓடி வந்துருவாங்க. ஆனால் நம்ம பசங்க கொடி இந்த புதரில் கிடக்கு. இதுக்கு அங்கிட்டு அந்த பக்கம் நெல்லுகள்லாம் அறுத்துட்டாங்க. இதுலேருந்து விட்டோம்னா நேராக ஒரு முட்டு பிடிட்டு வரலாங்க. அம்பிட்டு இருக்குது. நம்ம எங்கிட்டு வேணால் ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு நல்லா வேட்டை கிடக்கு. முடியாவா? இந்த கொடியை பார்த்தீங்களா? இந்த கொடியை விட்டுட்டு நம்ம அன்னைக்கு நம்ம அந்த மூளைக்கு ஓட பக்கம் போக மாட்டோம். ஏன்னா அன்றைக்கி நம்ம இந்த பக்கமே மேய போகிறோம். இம்புட்டு கூடி இருக்குது, இதுவே நமக்கு போதும் போதுன்றது. இந்த மேய்ச்சிட்டாங்க. தண்ணி தாகத்துக்கு மட்டும்தான் அவங்களுக்கு தண்ணி விட்டோம்னா சரியாக போயிடும் இன்னைக்கு. ஒடியா ஒடியா எது வேணுமோ திண்டுக்கு அனைத்து இருக்குது. வெஜிடபிள், நான் வெஜிடபிள், பிரியாணி, அனைத்து பிரியாணி இருக்குது. பொட்டச்சி இல்லாத வண்டு முருன்னு வரி குதிரை என்ன பண்ணிக்கிறீங்க? சோளத்தை ஆட்ட போடுறீங்களா? வர அப்படியே உங்கள் அம்மா களவாணி குத்தி இருக்கும். நல்லா இருக்குடி, நிறையா கிடக்குங்க. நல்லா கிளச்சி பார்த்தா கிடக்கு. எந்த இருக்குது வரி குதிரை, கிளச்சி தின்னு வரி குதிரை. இதெல்லாம் செமிச்சாலும் பரவாயில்ல, செமிச்சிருவோம், வயிறு ஊதாது. இருந்தாலும் செமிச்சிக்கிறேங்க. ரொம்ப கருது இல்லை, சும்மா அந்த பூட்டுன்னு வாங்க, அந்த பூட்டை போட்டால் கடிப்பாங்க. சரசு நீலாம் மேய் சரசு சும்மா நடந்துட்டு இருக்க பரவாயில்ல. என்கிட்ட சரசு மேய்ஞ்சிட்டா பால். ஏன்னா 2 நாள் செந்தட்டி எங்கிட்ட கடிச்சதுனால பால் கொஞ்சம் இல்லாமல் போச்சுங்க. அந்த படர்ந்த சன்னாட்டியை கடிக்க விடாமல் அந்த இளஞ்சந்தட்டியை கடிக்க விட்டா நல்லாயிருக்கு. என்ன படம் சட்டி கடிச்சா ரொம்ப மொட்டை அடிக்கிற மாதிரி தெரியுது. அது செந்தட்டி காசாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த கொடி இன்றைக்கி கடிச்சதுனால பிரச்சனை எங்கே. நல்லா எங்கள் அவர் நம்பிட்டாப்பா, எவ்வளோ தண்ணிக்கு தான் படணும். பழைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், இதுக்குள்ளே இந்த புதர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியலங்க. நம்ம ஒரு காலத்தில் பண்ணிலாம் இருந்துச்சு தெரியுமா? அந்த புதர் சரியான புதர் இதாங்க அது. அப்போ நெல் நட்டுருந்தாங்க. அந்த நெல்லுகளாம் அறுத்து அடுத்த நெல் போட்டு அதையும் அறுத்து முடிச்சு இப்போ தான் வைக்க கட்டிக்கிருக்கேன் அந்த பக்கம். இனிமேல் இந்த புதரில் விடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மொதல் இந்த இருக்கிற கொடியை தின்ன விட்டு நாளையிலேருந்து இதில் விடலாம்னு நினைக்கிறேன். போய் ஒரு ரவுண்டு விட்டு பார்க்கணுங்க. நல்லா கொடி கொம்ப கொல கொலக்கம்பாக இருக்குது. வெள்ளாடு கடிக்கிற மட்டும்தான் குளம் இருக்குது. உள்ளே வேறு கடமாடு திங்க வராது. செம்பரி ஆடு வரும், செம்பரி ஆடு இந்த கொடியெலாம் கடிக்காது. தரப்புள்ளவா ராவிக்கு இருக்கும். நல்லா அழகான முத்துன கொடியாக தாங்க இருக்குது. இந்தா போதும், வரும் மழையாக இருக்குது. பயவில குடஞ்சி போனா ஒரு வாரம் குடவாங்க. இந்தா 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 திரிசா இங்கிட்டு போகாத. இந்தா அங்கிட்ட யார் நிற்கிறா?
ஏய் ஆத்தே நண்டு குச்சியம்மா நண்டை காணாமே கருவச்சு. காய்ஸ் காய்ஸ் இன்னும் எங்கிட்ட தனியாக இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க, ரெண்டு பேர் கொடி இருக்கே. ஆகா நல்லா வேட்டடி உங்களுக்கு. திண்டுக்குங்கடி ஓத்த நப்பிங்க. மழைக்கெல்லாம் வந்தாலும் வீட்டுக்கு ஓடி போயிடலாம். நல்ல புல்லு கிடக்கே, பரவாயில்லையே. எம்பிட்டு நம்ம வராமலே போயிட்டுமே. ஏ குட்டியம்மா அவன் புள்ள கத்திக்கிருக்காங்க, அவாடு கத்திக்கிருக்கா. ஏய் அத்தை நம்ம கச்சாவும் ஸ்கைப்பாலும் சாக்கில் அள்ளி வச்ச சோளத்தில் ஆட்டையை போட்டுக்கிருக்கா. ஏய் ஓட்டையை போட்டுவிட்டாங்க. ஏய் ஏய் அத்தை இந்த புடி. ஏய் அச்சோ ஓடு, இல்லை வரக்கூடாது, கீழே இருப்போம், விழுந்துடாதா, கயிறு இருக்குது. சரி தீட்டு போ, ஓடு ஓடு. இன்றைக்கி சாயந்தரம் இல்லாட்டி நாளையிலேருந்து அதிகமாக கிட்ட மாடு செம்பரி ஆடு எல்லாம் வந்துடுவாங்க. இப்போதைக்கு செம்பரி ஆடெல்லாம் தண்ணி குடிக்க போயிருக்காங்க. நம்ம வந்து இனிமேல் வந்துட்டு தான் போகணும். பையனுக்கு ஆனால் அவங்க எதுவும் கிளம்புற மாதிரி தெரியல. எல்லாம் அங்கிட்டு தான் போகிறாங்க, நல்லா மேய்கிறாங்க. கொஞ்ச நேரம் மேய விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போகலாம். இன்றைக்கி நம்ம வேற எங்கேயும் போகலாம், இங்கேனே சுற்றிட்டோம், இங்கேனே பொழுது கடத்தினுங்க. எனக்கு மற்ற பக்கம் போகிறது டைம் வேஸ்ட்டாக போகும். நம்ம இருக்கிற புல்லை விட்ட மாதிரி ஆகி போகும். நாளையில கட்ட மாட்டு வந்துச்சுக்க சும்மா தொடச்சி எடுத்துருங்க. ஸோ அப்படியே ஒவ்வொரு தட்டை விடாமல் கடிக்கும். ஏன்னா மேட்சை குறைஞ்சிருச்சு கம்மாயில். அப்படியே எப்படான்னு இருக்குது தட்டையை சும்மா விட்டு அடித்து அந்த சக்கைக்கெல்லாம் அள்ளி ஏறிங்க செம்பரி ஆடு எல்லாம். வெள்ளாடு அப்படி கிடையாது. சும்மா இருந்தால் எம்பிட்டு புல்லை விட்டாலும் இந்த மே புல்லை இந்த பூட்டில் இந்த சோளத்தை மட்டும் கடிப்பாளுங்க, அதை கூட விட்டுருவாளுங்க. எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா வெள்ளாடு அப்படித்தான். அந்த குளக்கம்பா மேப்புள்ள ராவாளுக அந்த கொடி அவ்வளோதான். ரெண்டு ரெண்டாக கடிச்சு ஆனால் வகுத்து நப்பிடும். ஆனால் செம்பரி ஆடு அப்படி தரையிலே மெஞ்சு அப்போ அவ்வளோ அடிப்புழு நுனிப்புழு எல்லா புல்லும் கடிச்சு அதான் வச்சு மயிலம்படி சீக்கிரமாலாம் எந்திரிச்சு இந்த சோளத்தட்டெலாம் விட்டான். ஒரு வாரம் அப்படியே விட்டுருந்தாங்க. நல்லா அப்படியே ஆடுகள்லாம் அந்த சோளத்துக்கு அந்த சக்கையாக தின்ட்டாலும் கூட அழகாக சூப்பராக மின்னுப்படு தட்டிக்கிறோம். உள்ள நாட்டுக்கருவில் நிறையா எல்லாம் வளர்ந்துருக்கோல. அதான் தான் மைக்கேல் கண்டுபிடிச்சிட்டான் இவ்வளோ. எத்துப்பட்டு மகனே நடரா, வழியை விட்டு நடரா நடரா போடா. நல்லா உள்ள நாட்டுக்கருவில் எல்லாம் கிடக்குறா. என்னாச்சு? 100 200 தும்பிக்கிட்டே போடா. நடரா நடரா. இந்த இருக்கிற இலை நிறையா கிடக்கு. இவன் கிடா பார்க்கலையா? வாடா இந்தா இந்தா ஒரு இந்த தின்றான் இவர். என்னடா உள்ளே இருக்காங்களேன்னு பார்த்தேன். இந்த கிடக்கு இவ்வளோ நிறையா வளர்ந்துருக்கு. அதனால தான் தின்றாங்க. யார் மைக்கிலே நீ தான் மோப்பை வச்சு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா போல. மோப்பனா எனக்கா நிறையா கிடக்கடா. ஐநோ சரசு உனக்கு வேணாமா? வர்றா, நீ எப்பயுமே அதெல்லாம் உசுராக இருப்பா, உனக்கு வேணான்ற. இந்த கோரப்புள்ள கடிச்சிக்கிறீங்களே, இதெல்லாம் ஓவரா இல்லையா? சோளம் இப்படி இருக்கு, கோரப்புள்ள கடிச்சிக்கிறக்கே, இதான் வெள்ளாடுன்றது. உங்களை திருத்த முடியாது. வீட்டில் இதுக்கு வந்தீங்க, இன்னும் நாளைக்கு வரலாம் பார்த்தா இன்றைக்கே வர்றாங்க. திரும்ப வாடா முடா. இதுக்குள்ளே எங்கிட்டே வந்துட்டாங்க. திரும்ப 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 ஓடியா ஓடியா அம்பா பா பா. திரும்ப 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 திரும்புங்க. இங்கே என்ன இருக்குது புல்? இந்த புல்லை திங்க வாடா, அங்கேருந்து வந்தீங்க. வாங்க திரும்ப திரும்ப சோளக்கருது பக்கம் போவோம். என்ன நீங்கள் இங்கிட்டு போகிறாங்களா? உங்கள் அம்மா விட்டுட்டு விட்டுட்டு போகிறாளா? ஆத்தே உங்கள் அம்மா கத்த வைக்க போகிறா. பூ பூ கடிக்காத தொண்டையில் சிக்கிறோம்.
உங்கள் அம்மா ஒரு கடி கடிக்க உங்கள் அம்மா கூப்பிட தொண்டையில் சிக்கிருங்க இந்த பூவு. இப்போதைக்கு இந்த பூவெல்லாம் கடிச்சா தொண்டையில் மோசமாக சிக்கும். ஓடு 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 ஓடு. முதலாக நம்ம மொழிக்குட்டி அந்த நாட்டுக்கரையில அந்த கடிக்கிற பார்த்து ஒன்று ஒன்றா கடிச்சு பழகிறாங்க. ஒரு அதை கடிக்க விட மாட்டுறாங்க. ஒவ்வொன்றா கடிச்சு கடிச்சு எங்கே ஒரு ஆற்று ஆற்று நண்டு போட்டு அமுக்குறா. நீ எங்கே கடிக்க விடுவாயில்ல, அந்த தின்ட்டா தின்ட்டா ஒரு வேலையை கடிச்சு பழகிட்டாங்க. கடிச்சு பழகிட்டா என்ன திண்டுக்கிடுவாங்க. ஆத்தி இந்த சண்டை போடுறாங்களே. ஆத்தாடி ஆத்தா அமுக்கி போடாமல் தள்ளிடா. யாத்தா கருவாச்சி மகளே உன்னை அமுக்க போகிறாங்கடா. மழை வர போகுதுங்க. ஆஹா சுட்டு வச்சுக்கிருக்கு. அதான் என்னடா ஒரே அடப்பா இருக்குது. இருந்தாலும் நல்ல மழை வந்தாலும் வரணும்னு நினைக்கிறேன். என்ன கழுத்தில் மாட்டிக்கிட்டியா? ஆஹா நல்லா சிக்கிரிக்க. இரு வர்றேன். எப்படி சிக்கியிருக்க பாரு. தான் கொடிக்கிட்ட உங்களை பத்திரமா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல. ஓடு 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 ஓடு. பா எங்கிட்டு இருக்க? அத்தை தனியாக விட்டு வந்தீங்கன்னா உறங்கிட்டா போல. நீங்களாம் முழுக்குள்ள வந்தவங்க நானும் பார்க்கல. மொத்தத்தில் ஓடியா இந்தா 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 இருக்கேன் பாரு, இங்கிட்டு வா. இந்தா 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 கத்தியே தொண்டை தண்ணி ஊற்றி போச்சு போ. ஆத்து ஆத்து தூக்கி காடுத்தே நீங்கள் சொல்லாமல் போயிடா. இந்தா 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 ஜோ இங்கிட்டு வா. இந்தா இந்தா இருக்கேன் பாரு. இந்தா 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 இருக்கேன் பாரு. வா வாழ. ஆத்தே கத்தி கத்தி தொண்டை தண்ணி ஊற்றி போச்சுப்பா. ஆத்தே ஆத்தே எங்கே தூங்கிட்டே? எங்கள் மரத்தில் நல்லா நல்லா தூங்கிட்டா. வா வா இந்தா இங்கிட்டு வாடி, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. பலூன் பைசே உன் பேத்தி அப்போ வந்து கத்தி ஊரை கூப்பிட்டுக்கிருக்கா. நீ வா எங்கே நின்று வேடிக்கை பார்த்துக்கிருக்க? உன் பேத்தி மேலே பாசமே இல்லை. இந்த மாதிரி அவ தனியாக நின்று கத்திக்கிருக்கா. எம்மா எப்பாண்டுக்கிருக்கா குட்டியம்மா. அதெல்லாம் ரொம்ப மோசங்க. உன் பாட்டி இருக்காடி, உன் பாட்டி இருக்கா. ஓடியா வா வா வா. என்ன கருவச்சே நீ சத்தம் கொடுக்க போகிறதில்ல. நீ மைக் செட்டு கத்த வேண்டிய மைக் செட்டு. வாரு வாரு வாரு. தேவையில்லாமல் குடத்துக்குள்ள தலை உள்ளே விட்டு இதெல்லாம் தேவையாடா உனக்கு. இருடா வேண்டாம் இருடா. ஆத்தே பேய் என்ன கத்துற? ஆத்தே உசுறு மாலை அம்முட்டு ஆசை. அவ கத்துறா, அவ இவ கத்துறா, அவ கத்துறா. ரெண்டு தோஸ்து ரெண்டு பேரும் கோடத்துக்குள்ளே தலை விட்டு குடத்தை உடச்சி விட்டாங்க. ஏற்கனவே இந்த குடத்தை இத்து போய் கிடக்கு, உசுறு இல்லாமல் கிடக்கு. அது ஏறி இன்னும் உடச்சி விட்டேன். கச்சா போக இருக்காடே, கச்சா போன அவள் சின்ன வலிச்சு மாதிரி ரெண்டு பேரும் தோஸ்து. ஏன் ஆத்தே எங்கே ஒரு முழு சோளம் எப்படியோ கிடச்சிச்சு ஆட்டையை போட்டா. ஏற்கனவே நிறையா தின்றுருக்கா, சோளத்தவா தின்று வயிறு ஊத போகுது. ஆத்தி நிரசனை வேற. நான் இவ்வளோ நினச்சேன் பார்த்துக்கிட்டே இப்போ திருறாண்டு பாரு. இன்னும் முழுக்க முடியலையா? அடிச்சு உள்ள தள்ளு. ஆ தள்ளிருந்த கைப்பால்லாம் எதையும் தின்றணும், பேயை கூட தின்றணும். என்ன ஆ அடிச்சு முத்து தள்ளு தள்ளு. ஆ வெளியே வெளியே வருது. நீ நல்லா சோளம் தின்ட்டா என்ன சாயந்தரம் போகையில போய் தண்ணிக்கு விடணும். ஆனால் போயிட்டாங்க பாதி பேர், இன்னும் பாதி பேர் வரல தான் வந்துட்டாங்க வந்துட்டாங்க. அடா கோணேசை கோணேசை ஓட்டத்தை பாரு. இவ்வளோ நேரம் அடக்கி வச்ச தாகத்தை இப்போ தான் தீர்க்குறாங்க. ரொம்ப லேட்டு இன்னைக்கு. மதிய தண்ணியை 5 மணிக்கு விட்டுக்கிறீங்க. மனசாட்சியில் இப்போ தான் வந்துக்கிருக்காங்க. அதுவும் தண்ணியை குடிப்பாங்களா அந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்காங்க. நேரம் கழிச்சு எனக்கு இப்போ தான் ரெஸ்ட் கிடச்சிச்சு. ஆனால் நம்ம தொழிலை பொறுத்தவரைக்கும் ரெஸ்ட் அவ்வளோ கிடைக்காது. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நான் பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். நம்ம பசங்களுக்கு இன்றைக்கி சரியான பிரியாணி, சோள பிரியாணி வேட்டை நல்லா மேய்ஞ்சிட்டு இப்போ தான் கோரப்புல் சாப்பிட்டுக்கிருக்காங்க, சைடிஷ் சாப்பிட்றாங்க. இதே மாதிரி புது வீல பெரிய வீல சந்திப்போமா? அதனால் எப்பயும் போல் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, பிடிக்காதவங்க ஒரு டிங்குன்னு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது வீல பெரிய வீல நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திப்போமா? ஓகேவா? கிளம்பிட்டாங்க, வரட்டா.
பாரு, நல்லா ஜாலியாக விளையாண்டுக்கு இருக்காங்க. நல்லா விளாடுங்க, நல்லா பிரியாணி தட்டிலாங்க பாரு. அத்தே இங்கிட்ட ரெண்டு ரிக்கி பாண்டிய மூலி பையனை மைக்கில் நம்ம ஊமச்சி சண்டையா பாரு. அத்தே என்னவோ நல்லா பிரியாணி சாப்பிட்ருக்காங்க. இங்கிட்ட ஒரு பெரிய சண்டை நடக்குது போல. ஆடு வேட்டிக்கு இருக்காங்க, இங்கிட்டு நல்லா விளையாண்டுக்கு இருக்காங்க. வாங்க வீட்டுக்கு போவோம். அத்தே டான்ஸை பாரு, எல்லோரும் வாங்கடா.